ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. சொல்லணும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமான அப்டேட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டா இருக்கேன்ப்பா. நாளைக்கு நான் வந்துட்டு காலையே வந்துட்டு லைவாக ஓப்பன் பண்ணி உக்காந்துக்க போகிறேன். ஏன்னா நாளையிலேருந்து நம்மளுக்கு சர்ப்ரைசிங்கான விஷயங்கள் யாரெல்லாம் நம்ம மிஸ் பண்ணோமோ இது வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ளே அவங்க எல்லாரும் உள்ளே வரப்போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்துக்குமரன் இப்போது இந்த பர்டிகுலர் வீக்கில் ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயம் என்னென்னா சப்போர்ட். அதாவது மக்கள் சப்போர்ட் எப்பயுமே இருக்குது. உள்ளுக்குள்ளே ஒருத்தங்க வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நாளைக்கு நடக்க போகுது. என்னென்னா ஆல்ரெடி ரீயூனியன் அப்படின்ற விஷயங்கள் அப்டேட் பண்ணியிருந்தேன். அதில் வந்துட்டு லாஸ்ட்டாக கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் யார் யாரெல்லாம் வராங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் ஃபேட்மேன், சுனிதா, Varshini வெங்கட், Riya அண்ட் ஆர்னவ் இவங்கெல்லாம் வரப்போகிறாங்கன்னு சொல்லியிருந்தேன். இவங்கெல்லாம் வந்து எந்த மாதிரி கேங்குன்னா, இதில் ஃபேட்மேன் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறது வெளியே வந்து உண்மையிலேயே ஒரு பிஆர் மாதிரியே வந்துட்டு முத்துக்குமரனுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட்டே சொல்லிட்டார், டே நீ வேற மாதிரி வருவாளான்னு ஃபஸ்ட்டு வாரமே சொன்னார். ஆனால் இந்த சுனிதா, Varshini வெங்கட், Riya, ஆர்னவா எல்லாம் வந்துட்டு எப்படி பண்ண போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஆனால் இப்போ என்ன அப்டேட் கிடச்சிருக்குன்னா, முத்துக்குமரன் இது வரைக்கும் அழுதுருக்கார கேட்டிங்கன்னா 2 வாட்டி அழுதார். ஒன்று சாச்சனாக்காக, இன்னொன்று அவங்க அம்மா அப்பா என்ட்ரியில் பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் அதை விட சாச்சனா அவர் தான் ரொம்ப கரெக்ட் இந்த கேப்டன்ஷிப் டாஸ்கில் விட்டாரு, அதுக்கு அழுதார். ஆனால் அதிகப்படியாக வந்துட்டு ஃபஸ்ட்டு அழுதது பார்த்தீங்கன்னா சாச்சனா எவிக்ட் ஆகும்போது. ஸோ சாச்சனா வந்து ரொம்ப நம்பினார், ஒரு தங்கச்சி மாதிரி. ஸோ சாச்சனா நாளைக்கு வரப்போகிறாங்கன்ற ஒரு பெரிய அப்டேட் வந்திருக்கு. ஸோ பயங்கர மாசாக இருக்குது. முத்துக்குமரனுக்கு இது ஒரு பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்குன்றத மாட்டுக்கிறதே கிடையாது. அவரே வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பார். சாச்சனா என்ன எப்படி சொல்ல போகிறாங்க, எப்படி பேச போகிறாங்கன்னு பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் முத்துக்குமரனுக்காக கோயிலுக்கெல்லாம் போய் வேண்டிட்டு அதெல்லாம் வந்து ஸ்டோரியில் இது பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் யார் வர போகிறாங்கன்ற நியூஸ் வந்திருக்குன்னா தர்ஷா குப்தா. ஸோ ஜாலியான ஒரு பொண்ணு. பட் ஆனால் பெருசாக அவங்க வந்து பண்ண முடியல. ஆனால் லாஸ்ட்டாக போகிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று பண்ணாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க வெளியே போயிட்டாங்க. ஸோ அவங்க உள்ளே வரப்போகிறாங்க. இதில் இன்னொரு ஒரு ஷாக்கிங்கான விஷயம் இருக்குது, Sivakumar. ஸோ Sivakumar வந்துட்டு ஒரு பெரிய பிரளயத்தை ஏற்படுத்திட்டு போயிட்டார். சிவகுமாரோடைய பர்சனல் விஷயங்கள் ஏதோ ஒன்று பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இது பண்ணது, அது வந்துட்டு நம்மளுக்கு லைவில் வந்து காட்டல, அதை வந்து கட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இஷ்யூ போச்சு. ஸோ இப்போது சைமில்டேனியஸாக சாச்சனா கூட சிவகுமாரும் உள்ளே வரப்போகிறாரு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். கிட்டத்தட்ட இப்போ 8 பேர் நாளைக்கு அதிரடியாக உள்ளே வரப்போகிறாங்க. யார் யார் என்னென்ன சம்பவங்கள் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக வந்து இதோ ஒரு சம்பவம் பண்ணிட்டு போவாங்க. ஏன்னா இதுதான் அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு ஃபைனல் சான்ஸ். Bigboss வீட்டுக்குள்ள வந்துட்டு அவங்களால என்ன பண்ண முடியுமோ, எனக்கு கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல, நான் என்னோட விஷயத்த சொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு வருவாங்க. பார்க்கலாம் இது யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு சாதகமாகவும் பாதகமாகவும் அமையுது. நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்த 8 பேரில் நீங்கள் யாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை சொல்லுங்கள். நான் வந்துட்டு சாச்சனா அக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஃபேட்மேன் ரவீந்தர் கன்ஃபார்ம் நான் வந்துட்டு ஆல்ரெடி சொல்லிட்டேன், அவர் வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுனிதா, Riya, அதுக்கப்புறம் Sivakumar. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி அப்டேட்ஸ் எக்கச்சக்கமாக உங்களுக்காக காத்துட்ருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய் நண்பர்களே.